செப்டம்பர் மாதம் 2ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 89:2. வாழ்வளிக்கும் வள்ளலே எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். தாயாக இருந்து தந்தையாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் தேற்றுகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்முடைய திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். எல்லா புனிதர் புனிதைகளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு உண்மையான உறவாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றீரே அப்பா. அப்பா ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே, யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகின்றார்களோ, திருமண நாட்களை கொண்டாடுகின்றார்களோ, மற்றும் நல்ல காரியங்கள் வீடுகளில் நடக்கின்றனோ, எல்லாவற்றையும் நீரே கூடவே இருந்து அவர்களுக்கு துணையாக இருந்து எல்லா காரியங்களும் நன்றாக நடப்பதற்கு நீரே ஆசீர்வாதத்தை கொடுத்தருளும் அப்பா. அந்த குடும்பத்தில் மீண்டும் உண்மையான சமாதானமும் மகிழ்ச்சியும் என்றும் எப்பொழுதும் நிலைத்திருப்பதாக. அப்படியாக இயேசுவே, கல்லூரி செல்லும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் ஆண்டவரே போகும்போது வரும்போதும் நீரே அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தருளும். அவரே எப்பொழுதும் கடவுளுக்கு பயந்த வாழ்க்கை வாழும்படியாக இயேசுவே நல்ல ஒரு ஞானத்தை அவர்களுக்கு தந்தருளும் ஆண்டவரே. ஒரே உண்மையான கிறிஸ்துவ பிள்ளைகளாக அவர்கள் வாழும்படியாக அவர்களை நீரே ஆசீர்வதித்தருளும். சிறு பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளுமே அவர்கள் படிக்கின்ற பாடங்கள் அவருடைய மனதில் பதிவதற்கு இப்போது இருந்தே ஆண்டவரே உமக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளாகவும் உம்முடைய வேதத்தை அவர்கள் கற்றுக்கொள்கின்ற பிள்ளைகளாகவும் மாற்றியருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, திருமணமாகி இயேசுவே குழந்தை இல்லாமல் காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு உண்மையான ஆண்டவரே அந்த கடவுளின் ஆண்டவரே அந்த அன்பை அவர்கள் சுவைக்கும்படியாக செய்தருளும். நீரே அவர்களுக்கு துணையாக இருந்து அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்தருளும் அப்பா. அப்போதுதான் இயேசுவே அந்த குடும்பத்திற்கு மீண்டும் ஒரு மகிழ்ச்சி பிறக்கும் ஆண்டவரே. அப்படியாக நீரே அவர்களுக்கு வாழ்வை கொடுத்தருளும். அன்பு ஆண்டவரே, நோயினால் அவதிப்படுகின்றவர்கள், வேதனையால் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அவர்கள் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு பாடுகளுக்கும் ஆண்டவரே நீரே அவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே உறுதுணையை கொடுத்து ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு அவர்கள் ஆண்டவரே உம்மை ஏறெடுத்து பார்க்கும்படியாக செய்தருளும் இயேசுவே. என் தேவன் எனக்கு இதை கொடுத்தார், அதை முற்றிலும் எனக்கு குணப்படுத்துவார் என்ற நம்பிக்கையோடு அவர்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை பயணத்தை தொடர்வதற்கு நீர் அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தருளும். அன்பு நேசரே ஆண்டவரே, அனாதைகள், திக்கற்றவர்கள், வறியோர் என்று ஆண்டவரே யாருமே ஆண்டவரே சமுதாயத்தில் ஆண்டவரே கண்டு கொள்ளாத மக்களை நீரே ஏறெடுத்து பார்த்து அவர்களை ஒரு நல்ல உள்ளங்களை அனுப்பி அவர்களை மீண்டும் அவர்களுக்கு உண்மையான அன்பை பொழியும்படியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, நீரே அவர்களுக்கு தாயாக இருந்து எல்லா வேளையிலும் அவர்களுடைய ஆறுதலை நீரே பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும் தந்தையே. அன்பு நேசரே, இன்றைய நாளிலே இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை வழி நடத்தி உமக்காக உம்முடைய சித்தத்தை நாங்கள் செயல்படுத்தும்படியாக நீர் எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே எங்களை வழி நடத்தியருளும். எங்களை பொறுப்படுத்தி எங்களை உம்முடைய காரியத்திற்காக ஆண்டவரை நாங்கள் முன்வரும்படியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, இந்த உலக காரியங்களை நாங்கள் விட்டு விட்டு தேவனோடு ஆண்டவரே ஐக்கியத்தோடு இருக்கும்படியாக செய்தருளும் ஆண்டவரே. விண்ணகமே எங்களுடைய தாய்நாடு என்ற ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஆண்டவரே நாங்கள் ஒரு நாள் விண்ணகம் செல்வோம் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வாழ்க்கை பயணத்தை நம்பிக்கையோடு தொடர்வதற்கு உம்முடைய எல்லா வரங்களையும் தருவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களுக்கு உம்முடைய ஆவியையும் அருளையும் தருவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபத்தை ஒரே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை முற்றிலும் குணப்படுத்தி எங்களை வழிநடத்தலும் எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.